ரேட்டு அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
இங்கே கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறேன்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எல்லாருக்கும் வணக்கம். We are running out of time, so I make it short. First தின மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். மாஸ்டர் இங்கே இல்லை. ஸோ அவங்க தான் எனக்கு இன்று இந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So thank you master. I hope you are you listen this video some time. And Lenin sir, our director cum actor. So ரொம்ப பேஷனட்டாக டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ரொம்ப ஸ்மூத்தாக எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. So thank you so much sir for எனக்கு என் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு that I can portray this character the way you wanted. Thank you so much sir. And Vinitha ma'am, our producer ma'am, she is such a sweet lady. Settle ரொம்ப uh, ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப she was very much caring and ரொம்ப நல்லா கேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. So thank you so much ma'am for kind support and care. Thank you so much. And our child artist Tuhin பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவங்க ரொம்ப பேஷனட் டெடிக்கேட்டாக நடிச்சிருக்காங்க. So all the best Tuhin for your upcoming project. Thank you. And D O P Johnson sir ரொம்ப அழகான ஃப்ரேம் வச்சுருக்காங்க. So thank you so much sir for showing us beautiful and நல்ல நல்ல ஷாட் எடுத்திருக்காங்க D O P sir. Thank you so much sir. It was wonderful experience working with you. And now coming to the our hero Prabhakaran sir. Thank you Prabhakaran sir, uh, such being an uh, wonderful co-actor and ரொம்ப சப்போர்ட்டிவாக நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. சச் நல்லா அண்ட் ரொம்ப அவங்க ந- நல்லா நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலி it's debut படம், ஆனால் அந்த டிபியூ மாதிரி தெரியலையே. ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக பேஷனட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. So all the best for your upcoming projects. Thank you so much. And Radhika master ரொம்ப அழகான ஸ்டெப்ஸ் எல்லாம் காமியிருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப பேஷன்ஸாக சொல்லி கொடுத்துருக்காங்க. Thank you master, thank you so much. And and I don't know, okay, so technician பற்றி கண்டிப்பாக சொல்லணும். Uh, நம்ம ஹீல்ஸில் ஷூட் பண்ணியிருக்கோம். So it was very difficult to shoot there. So அவங்க இல்லாமல் கண்டிப்பாக ஷூட்டிங் நடந்திருக்காது. So they have done their best efforts in this movie. So என்னோட பெரிய thanks to all the technicians and entire crew of யார் போட்ட கோடு. And October, I mean December பன்னெண்டு படம் ரிலீஸ். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் போய் பாருங்கள் and show some of your love, supports and blessings towards us. And thanks to entire uh, press, media and all the guests, Durai sir, uh, Chennai I mean, Commissioner sir, thank you so much for giving us such your valuable time to us, and thank you so much. Nandri, vanakkam.
ஆனால் நம்ம டைரக்டர் லெனின் வடமலை வந்து பொறிஞ்சு தள்ளிட்டார். இங்கிருந்து யார் கூட்டாலும் அவர் வர்றதா இல்லை. நான் ப்ரொடியூசரை சொல்லிட்டேன், அவர் never leave madam, just leave it, அவங்க பிடிச்சிட்டு வரட்டும். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த யதார்த்தமான ஒரு ஹார்ட் அவர். அவர் வந்து it's very nice man, good man, nice bro actually. அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கார். இந்த மேடை நாகரிகம் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அவர் தெரியுது. இருந்தாலும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், டைம் கன்சர்ன் இல்லாமல், அவர் என்ன what you want to tell அப்படிங்கிறத ஜஸ்ட் கன்வை. அதில் ரொம்ப சிறப்பாக பேசிட்டார். அதனால் நான் நிறைய டைம் எடுத்துக்க மாட்டேன். I finish off very time. உங்களோட வேல்யூ எனக்கு தெரியும். You want go that டெஃபினட்டாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ரொம்ப ஹோம்லியாக இருக்குது. என்னோட like my brother, more than like my brother, என்னோட ரொம்ப அன்புக்கு பாத்திரமான ஒருத்தர் பிரபாகரன். அவர் வந்து it's a very nice character. நார்மலாக வந்து ஒரு தலைநகரம் டூங்கிறது ஒரு பிக் பிராண்ட் ஃபிலிம். அது அவ்வளோ ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து ஒரு அவர் இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோவாக கன்வெர்ட் ஆகுங்கிறது இங்கே வந்து இந்த தடவை நடந்திருக்கு. இந்த படத்தில் ஒரு வாத்தியார் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஃபார் your information, Bhagyaraj sir வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஒரு ஃபிலிமில் வந்து வாத்தியார் தான் நடித்தார். ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு வாத்தியார் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் ரொம்ப இயல்பாக இருக்கும் போல இருக்கு. இவரும் வந்து ஒரு இன்னசென்ட்டாக பார்க்குறாரு. இவர் இன்னசென்ட்டாக நடிக்கிறத அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. அது அந்த சில ஃபியூ சீன்ஸில் இப்போ தெரியுது. பட்டு ஆள் சாங்கில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் விவரம் பண்ணியிருக்காரு. Megali, she is my friend actually. Many times visited my office. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணுறது, but the opportunity doesn't come. Definitely will work together next time. So அவங்க வந்து ஒரு நல்ல சிறப்பாக பண்ணியிருக்காங்க அந்த சாங்கை. நீங்கள் ஹோப் you are enjoying அந்த சாங்கில். அங்கே thanks. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சார் சௌந்தர்யன் சார், அவர் வந்து அந்த காதல் கடிதம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணியிருப்பார். ரவிக்குமார் சார் கூட அந்த பாட்டை தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு பாடி காமிச்சார். ரொம்ப பிடிச்சிருந்து அவர் மியூசிக் டைரக்டர் போட்டோன்னு சொன்னாங்க. இந்த படத்தில் நல்லா கம்போஸ் பண்ணியிருக்காரு அவர். இந்த இவ்வளோ லாங் கேப்பில் கூட திருப்பி வந்து அந்த ஆர்ட் அவர் கையில் இருக்குது. அதுக்கப்புறம் first of all I just want to wish அந்த ப்ரொடியூசர் மிஸ் டாக்டர் வினிதா கோவிந்தராஜன். அவங்க வந்து அவங்கள பற்றி நிறையா சொல்லிட்டார் டேரக்டரு. Welcome madam, நீங்கள் ப்ரொடியூசராக வந்திருக்கீங்க. I am really very appreciated because எனக்கு டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். I love doctors. என்னோடய ஃபோன் புக்கில் கூட பார்த்தீங்கன்னா டிஐஆர் விட டிஆர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் my son ரெண்டு பேருமே is doing medicine actually, M B B S படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட டீம் எஃபர்ட் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. நல்ல சக்ஸஸ் ஆகணும் கண்டிப்பாக. பிரபாகரன் வந்து ஆஸ் அ ப்ரொடியூசராக ஆல்ரெடி our he proved actually. இப்போ நாங்கள் தேர்ந்து திருப்பி ஒரு பெரிய மெகா ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு மல்டி ஸ்டார்ஸ்லாம் வச்சு.
Very soon we are just going to launch in big way, இன்ஷால்லா, by God's grace. So அவர் வந்து இந்த படத்தில் ஒரு நடிகனாக கன்வெர்ட் ஆகணும். டெஃபினட்டாக என்னோடய படத்துலையும் அவரை நடிக்க வைப்பேன். கண்டிப்பாக ஒரு நல்ல கேரக்டர் நடிக்க வைக்கலாம்னு ஒரு தாட் இருக்குது. பட் இந்த மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி நல்லா நடிக்க வைக்கலான்ட்டு. கண்டிப்பாக ஹீரோயின் வேண்டாம். இந்த படத்துல எல்லாமே பண்ணிட்டீங்க. பட் ஒரு நல்ல கேரக்டராக பண்ணுவீங்க. நீங்கள் நல்ல ஹீரோவாக வரணும். அந்த கருப்பு ஸ்கின், அந்த பிளாக் டோன் வந்து அஹ் இவங்க கூட நான் ஒர்க் பண்ண வேண்டியது. சார் மேடம் கூட ஒர்க் பண்ண முடியல. மாஸ்டர் கூட நிறைய மெனி டைம்ஸ் நாங்கள் பேசினோம். ஆக்சுவலி அவங்க நல்லா அஹ், ஒரு நல்ல ஆர்ட் இருக்கு அவங்க கையிலும். டெஃபினட்டாக பிரபாகரன் ஒரு நல்ல நடிகராக வரணும். ஆக்சுவலாக பிளாக் பிக்மெண்ட் வந்து க- விஜயகாந்த் சார், முரளி சாருக்கு அப்புறம், ஏன்னா விஜய் சார் விஜய் சார் வந்து எனக்கு ராவுத்தரோட மருமகன் நான். ஸோ விஜயகாந்த் சார் நான் வந்து நான் அடிக்கடி பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து. விஜய் மாமன் தான் கூப்பிடுவேன் ஆக்சுவலி. அவரோட அந்த அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ப- ரொம்ப ஒரு பரிச்சயமாக இருக்கும் ஜனங்களுக்கு. அஹ் பிரபாவும் அதே மாதிரி தான் இருக்கார். ஸோ நல்லா வரணும். மிகப்பெரிய God bless God bless you everybody. அண்ணா, நிறைய டைம் எடுத்துக்கிறேண்ணே, முடிச்சிடுறேன். அஹ் இந்த மியூசிக் டேரக்டர் டீமு, அந்த க்ரூ எல்லாத்துக்குமே ரொம்ப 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 வாழ்த்துக்கள். இந்த இவங்களை அழைச்சி நீங்களாம் வந்திருக்கீங்க. உங்களோட ப்ரெஷியஸான டைம்ஸ்க்கு ரொம்ப தம்பி ரொம்ப thanks. தம்பி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாரு. Thanks for your patience. Thank you so much. Love you all.
அனைவருக்கும் எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சினிமா வந்து கொஞ்சம் புதுசு. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கிறேன். எல்லாம் நேரம் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியுது. ஒரு நிமிஷம் மட்டும் பேசிடுறேன். சினிமாவில் எனக்கு தொடர்பே இல்லை. We said துரை அண்ணனால தான் எனக்கு தொடர்பு இருந்து தலைநகரம் டூங்கிற படத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப்ரொடியூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் சினிமாவில் நடிக்கிற ஆர்வம்லாம் எனக்கு கிடையாது, நடிக்கவும் தெரியாது, இது என்னோடய ப்ரொஃபஷனும் கிடையாது. நான் முழு நேரம் பாலிடிக்ஸ் தான் என்னோடய ப்ரொஃபஷனலு. இது எனக்கு அது சினிமா இல்லை. இது தவிர்க்க முடியாமல் ஊருக்கு வந்தப்போ என்னோடய லெனின் டைரக்டர் வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து ஒரு படம் இருக்குது, ஒரு யதார்த்தமாக கிராமத்து கதை, நீ கிராமமாக இருக்கிறதால உனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு வேணாம் தலைவா, நமக்கு சரி வராது அப்படின்னு சொன்னேன். அதையும் மீறி இல்லை நீங்கள் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி புடிவாதம் பண்ணார். அதுக்காக வந்தோம். நடிக்கவே தெரியாத நடிச்சிருக்க படம் தான் இந்த யாரு போட்ட கோடு. இதில் வந்து இந்த நாட்டுக்கு இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ இதை எல்லா விஷயத்தையும் கீழே இருந்து சொல்லி கொடுத்தா தான் அது மேலே கொண்டு வர முடியும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம்னா அது எதிர்காலத்தில் அவங்களோட நிலை மாறும். இப்போ இருக்கிற சமூக கட்டமைப்பு எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இதை கடந்து இனி வரும் காலத்திலே நம்மெல்லாம் சமத்துவமாக ஒன்றா வாழணுங்கிறத மையப்படுத்தி எடுத்த கதை தான் யார் போட்ட கோடு. இதை கண்டிப்பாக நீங்கள் அவசியம் பார்க்கணும். இந்த படம் வெற்றி அடையும் வெற்றி அடையாதுங்கிறதெல்லாம் மக்களோட கருத்து. ஆனால் எங்களுக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னென்னா, ஒரு பெரிய நடிகர் தான் ஒரு விஷயத்த சொன்னால் அது கடைசியில் போய் சேருது.
என்ன மாதிரி நான் இப்போ நான் புதுசு, என்ன மாதிரின்னு கூட இல்லை, இது மாதிரி புதுசாக வரவங்க, எனக்கு சினிமாவே சம்மந்தம் கிடையாது. நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், சினிமா பேக்ரவுண்டே நம்ம ஃபேமிலியில் கிடையாது. ஆனால் இதை கடந்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான் சொன்ன விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக நீங்கள் எனக்கு தயவு செய்து ஒரு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தேவையான கருத்து இருக்குது. நான் சினிமாவில் ஜெயிக்கணும், சினிமா நடிகராக ஆகணுங்கிறதுக்காக இதை கொண்டு போய் சேரணும்னு உங்கள்கிட்ட சொல்ல தவறாக நினச்சிக்காதீங்க. என்னோட ஒரு சி இந்த இந்த விஷயத்தை ம சின்ன வயசில் இருக்கிற மக்கள்கிட்ட, எல்லா குழந்தைங்கள்ட்ட இருந்து இந்த மக்கள்லாம் ஏற்றுக்கணும். அவங்க செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இனி வரும் காலத்தில் இந்த மாதிரியான தவறு நடக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல கதை எழுதியிருக்காரு. அதில் அதில் நான் பண்ணியிருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறேன். ஒத்துழைப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. டெக்னீஷியன்லாம் எல்லா டெக்னீஷியனும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சினிமாவில். இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.